சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். சிவரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் சிவபெருமான் பக்தர்களை ஆட்கொண்டு அருள்பாலிக்கும் ஒரு உதாரண கதையை உங்களுக்கு நான் இப்போது சொல்ல போகிறேன். இந்த கதையை நீங்கள் கவனமாக கேட்டிங்கன்னா சிவபெருமான் பக்தனை எப்படி ஆட்கொண்டு அருள்பாலித்து வாழ்க்கையில் வெற்றியையும் நிலையான நிலைத்துவத்தையும் தருகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ நாம் இந்த கதையை பற்றி பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு மனிதர் சாலையின் வழியே ரொம்ப சோகமாக நடந்து போய்கிட்டே இருக்கார். அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி டயர்டு, தண்ணி தாகம், பசி இப்படியெல்லாம் இருக்குது. ரொம்ப சோர்வாக இருக்கார், நடந்து போய்கிட்டே இருக்கார். அப்போ எதிர்க்க கொஞ்சம் பேர் வர்றாங்க. அவங்கக்கிட்ட ஒரு சீட்டை காமிச்சு முகவரியை வந்து கேட்குறாரு. இந்த முகவரிக்கு நான் போகணும், வழி சொல்லுங்கள் அப்படின்னு. வந்தவங்களும் இவரை பார்த்துட்டு, நீங்கள் ரொம்ப தாகமாக இருக்கீங்க, கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கொடுத்துட்டு வழியை வந்து சொல்கிறாங்க, இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி. இவர் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கார், நடந்துக்கிட்டே இருக்கார். வழி வந்து கிடைக்கல, ஊர் போய் சேர முடியல. திரும்பவும் இன்னொரு குரூப் வராங்க, அவங்கக்கிட்டேயும் வழி கேட்குறாரு. அவங்களும் சொல்கிறாங்க. நடந்துக்கிட்டே இருக்கார், அவரால் ஊர் போய் சேர முடியலை. இரவாயிடுது. ஒரு இடத்துல தங்குறாரு. மறுநாள் காலையில் திரும்பவும் குளிச்சுட்டு மறுபடியும் பயணத்தை தொடங்குறாரு. இப்படி எதிர்க்க வரவங்க கிட்டலாம் முகவரியை கேட்குறாரு. போய்கிட்டே இருக்கார், ஊர் போய் சேர முடியலை. ரொம்ப சோர்ந்து போய் உச்சி வேலை ஆயிடுது. அப்போது ஒரு தூரத்தில் ஒரு முனிவர் உட்காந்து தவம் பண்ணுறத பார்க்குறாரு. அங்கே போய் அந்த முனிவர் முன்னாடி உட்காந்துக்கிறாரு. முனிவர் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கண்ணை திறந்து இவரை பார்த்து, நீ யாரப்பா, எங்கேருந்து வர, ஏன் என் முன்னாடி இப்படி சோகமாக உட்காந்துருக்கன்னு கேட்குறாரு. அப்போ இவர் சொல்கிறார், நான் ரொம்ப காலமாக நடக்கிறேன், என்னால் இந்த அட்ரஸ்க்கு போய் சேர முடியல அப்படின்னு. அந்த அட்ரஸில் அப்படி என்ன இருக்குன்னு முனிவர் கேட்குறாரு. என்னோடய வருங்கால மனைவி, என்னுடைய சொத்து சுகங்கள், என்னுடைய எதிர்கால வாழ்க்கை, சுகம், சௌபாக்கியம், செல்வ வளம், இப்படி எல்லாமே அந்த அட்ரஸில் தான் இருக்குது. என்னால் அங்கே போக முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முனிவர் உடனே கண்ணை மூடி தன்னோட ஞான திருஷ்டியில் பார்த்துட்டு, நீ போகிற வழியில் ஒரு பெரிய கல் வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கு, உன்னால் போக முடியாதுப்பா அந்த பக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே சாமி கல், ரோடெல்லாம் க்ளீனாக தானே இருக்குது, நீங்கள் கல்லுன்னு சொல்கிறீங்களேன்னு.
இல்லை இல்லை, நான் உனக்கு இந்த கல்லை பார்க்குறதுக்குரிய சக்தி வாய்ந்த பார்வையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முனிவர் வந்து ஒரு ஞான திருஷ்டி பார்வையை வந்து கொடுக்குறாரு. அது வழியாக பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு பெரிய பாறை வந்து ரோட்டுக்கு நடுவில் அடைச்சிக்கிட்டு இருக்குன்னு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது. நார்மலாக பார்க்குறப்ப இது தெரியலையே, முனிவர் மூலமாக இது பார்க்கும்போது தெரியுது, இவ்வளோ பெரிய பாறை இருக்கே, நாம் இந்த வழியில் தானே நடந்தோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்க்குறாரு. பார்த்துட்டு இதுதான் விஷயமா, நான் இந்த பாறையை எப்படியாவது உடச்சி நான் வழியை வந்து நான் ஏற்படுத்திக்கிறேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு முனிவர்கிட்டேருந்து நகர்ந்து போயிடுறாரு. போயிட்டு பெரிய சுத்தியை வச்சு பல காலமாக அந்த பாறையை உடைக்கிறாரு. உடைக்க முடியல. பெரிய பெரிய இதெல்லாம் வச்சு ட்ராலெல்லாம் வச்சு தள்ளுறாரு. என்னென்னமோ பண்ணுறாரு, முடியல. சரி தாவி போயிடலான்னு சொல்லி ஏணியெல்லாம் வச்சு ஏறுறாரு. என்ன பண்ணாலும் முடியல. ரொம்ப போராடி ரொம்ப நாளாக போராடி பார்த்துட்டு திரும்பவும் முனிவர்கிட்ட வராரு. இது எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், இந்த பாறை வந்து உடைய மாட்டேங்குது, ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முனிவர், நீ அந்த பாறைக்கு முன்னாடி உட்காந்து சிவபெருமானை நோக்கி வேண்டுதல் வை, பிரார்த்தனை வை, தவம் பண்ணுன்னு சொல்லி அனுப்புகிறாரு. சரி வேறு வழி இல்லை, இதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போய் அந்த பாறைக்கு முன்னாடி உட்காந்து சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணுறாரு. இப்படியே அவர் கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சிவபெருமான் ஒரு நாள் அவர் முன்னாடி வராரு. வந்த உடனே இவர் சிவனை வணங்கி எல்லாம் செஞ்சுட்டு பேசிட்டு, இந்த மாதிரி என்ன பிரச்சனைன்னு சிவன் கேட்கும்போது, இந்த மாதிரி நான் அந்த பக்கம் போகணும், இந்த கல் வந்து இவ்வளோ பெரிய பாறை வந்து வழி விட மாட்டேங்குது, எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது சிவன் சொல்கிறாரு, இந்த பாறையை கட்டினதே நீ தான், இதை நீ தான் உடைக்கணும் அப்படின்னு. இவ்வளோ பெரிய பாறையை நான் கட்டலையே, நான் எப்போ கட்டினேன் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது சிவன் சொல்கிறாரு, இது முன் ஜென்மத்தில் நீ கட்டின பாறை, இதை உன்னால் மட்டும்தான் உடைக்க முடியும்னு. முன் ஜென்மத்தில் கட்டினதா, என்ன சாமி சொல்கிறீங்க, கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது சிவன் சொல்கிறாரு, முன் ஜென்மத்தில் நீ பெரிய கொடைவள்ளலாக இருந்த, நிறைய பேருக்கு அன்னதானம் வந்து போட்ட, அப்படி நீ போட்ட அன்னதானத்தில் எல்லாத்துலேயும் அந்த சாப்பாட்டில் நிறைய கற்கள் வந்து இருந்தது. யாரோ சாப்பிட்ற சாப்பாடு தானே, எப்படியோ சாப்பிட்டுட்டு போட்டோம் அப்படின்ற அலட்சியத்தில் கற்கள் நிறைஞ்ச அந்த சாப்பாடை நீ மக்களுக்கு கொடுத்த, அதில் சேர்ந்த பாவ கற்கள் தான் இவ்வளோ பெரிய மரமாக வந்து வளர்ந்து நிற்குது, அதாவது மலை போல் வளர்ந்து நிற்குது, இதை நீ தான் வந்து கரைக்கணும் அப்படின்னு. அவர் ரொம்ப அப்செட் ஆகி ரொம்ப டென்ஷன் ஆகி, என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு தெரியாது, நான் ஏதோ செஞ்சுட்டேன் தப்பா, இப்போ இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது நீ இந்த ஜென்மத்தில் நீ இறந்ததுக்கு பிறகு மறுபடியும் உனக்கு ஒரு ஜென்மம் கொடுக்குறேன். அதில் நீ ஒரு அரிசியில் கல் பிறக்கிற ஒரு வேலையில் நீ இருந்து உன்னோட வாழ்நாள் முழுக்க அந்த அரிசியில் இருக்கிற கற்களை எல்லாம் நீ வந்து பிறக்கணும், அப்போ தான் இந்த பாறை வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் சிவன். சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இவர் தான் எப்படியாவது சாகணும், அப்போ தான் மறுபிறவி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாறையிலேயே தலையை வந்து முட்டி இறந்து போயிடுறாரு. இறந்த உடனே அவர் உடல்லிருந்து வந்த ஆத்மாவை சிவபெருமான் மறுபிறவியில் ஒரு பிராமண குலத்தில் அவரை பிறக்க வைக்கிறார். பிராமண குலத்தில் பிறந்த அவர் அரிசியில் கல் பிறக்கும் வேலையை வாழ்நாள் முழுக்க செய்கிறார். வாழ்நாள் முழுக்க அரிசியில் கல் பிறக்கி பிறக்கி அவர் பண்ணும்போது இந்த கல் மலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போயிடுது. கரைஞ்சி கரைஞ்சி குறைஞ்சி வந்துடுது. வாழ்நாள் முழுக்க அதே போல் வாழ்ந்து அந்த ஜென்மத்தையும் அவர் முடித்து இறந்துடுறாரு. அடுத்த பிறவியில் அவர் ஒரு விவசாயியாக பிறக்கிறாரு. அந்த விவசாயி அப்படிங்கிறது எப்படின்னா நெல் தானியங்களை விளைவிக்கிறவராக. விவசாயினாலே உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் இவர் நிறைய நெல் தானியங்களை உற்பத்தி செய்யக்கூடியவராக ஒரு விவசாயியாக வந்து பிறவி எடுக்கிறாரு. நிறைய நிலங்களை வச்சு இவர் அந்த வேலை வந்து பண்ணிகிட்ருக்காரு. அப்போ அவரும் அந்த ஜென்மத்திலையும் அவர் சிவபெருமான் மேலே தீவிர பக்தியோடு இருக்கார். இப்படி நாட்கள் போயிட்டுருக்கிறப்போ ஒரு நாள் சிவபெருமான் அவர்கிட்ட வராரு. வந்து உனக்கு என்ன வேணும், நீ எப்பவும் என்னை டெய்லி பிரார்த்தனை பண்ணி கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, உனக்கு என்ன வேணும், நான் உன்னை ரொம்ப காலமாக கவனிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு ஒரு நல்ல குழந்தை வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே சிவன் வந்து ஒரு நல்ல குழந்தைய அவருக்கு கொடுக்குறார். அந்த குழந்தையினுடைய புகழ் பெயர் உலகமெங்கும் பரவுது. பல காலங்கள் கடந்து பல யுகங்கள் கடந்தும் அந்த பெயர் வந்து புகழ்பெற்ற ஒரு பெயராக இருக்குது. உலகமே திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு பெயராக இருக்குது. எல்லா இடத்துலையும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெயராக அது இருக்குது. அந்த பெயர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் நந்தி. இந்த விவசாயி யாருன்னு கேட்டிங்கன்னா நந்தியினுடைய தந்தை சிலாத்தன். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சிவபெருமானுடைய திருவருள் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி. எடுத்த உடனே சிவபெருமானை வணங்கினால் அப்படியே ஏதாவது கிடைச்சிருமான்னு கேட்டால் கிடைக்காது. பல காலமாக பல ஜென்மங்களாக வச்சிருந்த சஞ்சித்த கர்மாவின் பாவங்களையும் அதனுடைய தாக்கத்தையும் குறைச்சி சுத்தமாக அதை வந்து நீக்கி புத்துயிராக ஆக்கி இந்த ஆத்மாவை புனிதப்படுத்தி அதுக்கு பிறகு அவர் கொடுக்கக்கூடிய அந்த வரமானது வாழ்வானது வளம் எல்லாமே காலங்காலத்துக்கும் நிரந்தரமாக மனித வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். இப்போ சில பேருக்கு சந்தேகம் வரலாம், சிவபெருமானின் அருளை அடையிறதுக்கு இந்த மாதிரி ஜென்ம ஜென்மமாக காத்துக்கிட்டு இருக்கணுமான்னு. அப்படி கிடையாது.
இந்த பிறவியில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் நீங்கள் இழக்கிறீங்களோ, நீங்கள் இழக்கிறதெல்லாம் உங்களுக்கு திரும்ப வந்து கிடைக்கும். அப்படி திரும்ப அது கிடைக்கும்போது உங்களுக்கு அதனுடைய அருமையும் பெருமையும் புரிஞ்சு திரும்ப கிடைக்கிறத அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நீங்கள் பாதுகாத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளமாக வாழற மாதிரியான அனுபவங்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து உங்களை சுத்தம் செய்து உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையுமே புரிய வச்சு அதன் பிறகு நீங்கள் இழந்ததை உங்களுக்கு பல மடமாக பல மடங்காக சிவபெருமான் திருப்பி வந்து கொடுப்பாரு. ஒவ்வொருத்தரும் சிவத்தை வணங்கும் பொழுது கவனமாக இருக்கணும். சிவத்தை புரிஞ்சு அந்த பக்தியை உணர்ந்து சர்வ சமர்ப்பணமாக உணர்வுகளை அர்ப்பணித்து இறைவனை வணங்க வேண்டும். இவருக்கு மேலே உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு, வாழ்க்கையை வழிகாட்டுறதுக்கு, திருத்துறதுக்கு, நல்ல நிலையை கொடுக்கறதுக்கு உற்ற தெய்வம் வேறு எதுவும் இல்லை. அதனால் இன்றைய சிவ ரகசியத்தில் இந்த கதையை உங்களுக்கு உதாரணமாக சொல்லி விடைபெறுகிறேன். மேலும் ஒரு நல்ல உதாரணத்தோடு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். சிவாய நம. வணக்கம்.